ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு பதிவு. நிறைய பேர் YouTube சேனல் வைக்கிறதுக்கு ஆசைப்படுவீங்க இல்லையா? அது மாதிரி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் YouTube சேனலுக்கு என்னென்ன மெட்டீரியல் தேவை, ஒரு 400 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும், YouTube சேனல் நீங்கள் வச்சிடலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்றது கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் அதை சொல்லித்தரேன். வெரி சிம்பிள், மொபைலில் கூட எடுக்கலாம். YouTube சேனல்ன்றது பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் போடுற கண்டென்ட்டு தான் மெயின். உங்களை வியூவர்ஸு, சப்ஸ்கிரைபர்ஸு, லைக்கு கொண்டு போகிறது உங்களோட கண்டென்ட் தான் மெயின். ஓகேங்களா? இன்றைக்கி இந்த பதிவு எதுக்கு போடுறேன்னா, நிறைய பேர் YouTube சேனல் வந்து தடுமாறுறாங்க, எப்படி வைக்கணும் எப்படின்னு தெரியல. சிம்பிள் தான், நாலே நாலு லைட்டு, லைட்டே இல்லாமல் கூட YouTube சேனல் வைக்கலாம்.
சரி, இந்த மாதிரி சின்ன சின்ன கமெண்ட்.
பட் அந்த அளவுக்கு கிளாரிட்டி இருக்காது சில டைமில். Clarity very important. So technology, இது சவுண்ட் குவாலிட்டி, காலர் மைக் மாட்டாமையே சவுண்டு வேறு டிஃப்ரெண்ட்டாக எக்ஸ்ட்ரா மைக் போட்டு கொண்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி பலவித விஷயங்கள் இருக்குது இதில். யார் யார் YouTube சேனல் வைக்கணுன்ற ஆசைப்படுறீங்களோ, அதே போல் உங்களுக்கு YouTube சேனல் வைக்கிறதுக்கு என்னென்ன லைட்டிங்ஸ் தேவை, மைக் தேவை, க்ரீன் மேட்டு, YouTube சேனல் வைக்கிறதுக்கு என்னென்ன மெட்டீரியல் தேவை, mics, collar mic, anything about lightings எல்லாமே நாங்கள் வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபோன் டெக் மொபைல் ஷாப் இது. ஆக்சுவலி உங்களுக்கு YouTube சேனல் என்னென்ன மெட்டீரியல் வாங்கணும் எல்லாமே இவங்க வச்சுருக்காங்க. பட் நார்த் உஸ்மான் ரோட்டில் தான் இருக்குது, கோடம்பாக்கம் பிரிட்ஜு கிட்ட தான் இந்த ஷாப் இருக்குது. ஓகேங்களா? Thank you viewers.